அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 spoon.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஐயா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க ஐயா?
சிம்ம ராசிக்காரர்களுக்குமா இது அஷ்டம சனி. இந்த சனி வந்து அஷ்டம சனியா வர்றதுனால அவங்க 5 வருஷம் தொடர்ந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் அரச போகத்துல ஆனந்த போகத்துல அளவுக்கு மீறிய யோகத்துல வாழ்ந்துட்டாங்க. மகர கும்பத்துல ஆட்சியில் இருந்த போது சிம்ம ராசிகள் எல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப ஆனந்தமா வாழ்ந்துட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா மீனத்துக்கு வந்தோடனே அந்த ஃபைல் எல்லாம் திருப்பி பார்ப்பாரு. சினிமாவா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எதுக்கும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அந்த அறிமுகம் பண்ணினவங்க மூலம் நம்ம வளர்ந்தோங்கிறத மறந்துட்டாங்கன்னா பாதி. அந்த அறிமுகம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு வந்து சூரியன் வந்து அந்த ராசிக்கு இப்போ 6ல இருக்காரு. சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி 6ல இருக்காரு. அங்க இருக்கிறது முதல் கேது நட்சத்திரம் அவர் 2ல இருக்கார்.
பொருளாதாரம், பணவரவு இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குங்க ஐயா?
சிம்ம ராசிக்காரருக்கு அஷ்டம சனியில செலவுகள் அதிகம் வரும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்க ஐயா?
கன்னி ராசியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது புதனுடைய ஆட்சி உச்ச வீடு. புதனுடைய ஆட்சி உச்ச வீடு எல்லா கிரகத்துக்கும் ஆட்சி வீடு தனி, உச்ச வீடு தனி. புதனுக்கு மட்டும் ஆட்சியும் உச்சமும் ஒரே வீடு. அதனால கன்னி ராசிக்காரர்கள் எப்போதுமே நல்ல புனிதமானவங்க, உயர்ந்தவங்க, முன்னேற்றத்துக்குடையவங்க, வாழ்க்கையில பல பேரையும் வாழ வைக்க பிறந்தவங்க கன்னி ராசி. அதுல ஒன்றும் பயம் இல்லை. ஆனா இப்ப வந்திருக்கிற உங்களுக்கு கண்ட சனி. இந்த கன்னிராசிக்கு வர்ற கோபம் இருக்குது பாருங்க, அது கூட எவனாலையும் போராட முடியாது. ஏன்னா 3 8க்கு அதிபதி செவ்வாய், 3 8க்கு அதிபதி செவ்வாய். அதனால இந்த கன்னிராசிக்காரர்கள் கோபத்தால் தனக்கு விசுவாசமா இருந்தவங்க, தன்னை வாழ வச்சவங்க, தன்னை காப்பாத்துறவங்க, வாழ்க்கப்பட்டவங்க எல்லாரையுமே உங்க கோபம் தொலைச்சு போடும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. IBC Bakthi ஆன்மீக ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் Om Ulaganathan பணிவான மாலை வணக்கம்.
ஐயா, சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் பேசிட்டு இருக்கோம். சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய காத்திருக்குன்னு பாத்திரலாமாங்க ஐயா?
முதல்லயே அவங்க சனி பயிற்சின்னா பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் ஏதாவது பயப்படுற மாதிரி சொல்லிடுவோம், இன்னும் பயப்படுவாங்க. அதனால் என்னோடய பலனை பார்க்கும்போது பயப்படவே வேண்டியதான எல்லாம் எளிமையான பரிகாரங்களை நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ஐயா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க ஐயா?
சிம்ம ராசிக்காரர்களுக்குமா இது அஷ்டம சனி. இந்த சனி வந்து அஷ்டம சனியாக வர்றதுனால அவங்க 5 வருஷம் தொடர்ந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் அரச போகத்தில் ஆனந்த போகத்தில் அளவுக்கு மீறிய யோகத்தில் வாழ்ந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த சனி வந்து மகர கும்பத்தில் ஆட்சியில் இருந்தபோது சிம்ம ராசிகள் எல்லாம் சிம்மராசிக்காரரெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக வாழ்ந்துட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, மீனத்துக்கு வந்தோடனே அந்த ஃபைலெல்லாம் திருப்பி பார்ப்பார், ரிப்பீட் பண்ணி பார்ப்பார். இவங்களுக்கு கொடுத்த 5 மகர கும்பத்தை நம்ம இருந்தபோது கொடுத்த அந்த 5 வருஷம் வாழ்க்கையில் இவங்க செய்த நல்லது என்ன கெட்டது என்னன்னு சனி பகவான் தான் உங்கள் ஃபைல் பார்க்குறவர். அவர் தான் காலச்சக்கரத்தினுடைய அரசன் இல்லையா? அப்போ இந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது சரியாக இருந்துருச்சுன்னா மகுடத்துக்கு மேலே மகுடம் சுட்டுவார். சரியாக இருந்துருச்சுன்னா அவருடைய வாழ்த்துக்கள் சனி, அதான் சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். அதனால் சனி காரியம் எது செஞ்சாலும் தொடரும்பாங்க பாருங்க. அதனால தான் இந்த கல்யாணமெல்லாம் சனிக்கிழமை வைக்க மாட்டாங்க. ஏன்னா தொடருங்கிறதுனால. இறந்தா சனி போட தொடர் தேடும்பாங்க. அதுக்காக ஒரு கோழியை கட்டி விடுவாங்க மன திருப்திக்கு. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சனிங்கிறவரை வந்து நீ நம்ம தாழ்வாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே தவிர அவரை மாதிரி நம்மளை ஃபில்டர் பண்ணி நம்ம யோகத்தை நிலைநிறுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லை. ஏன்னா அவருக்கு 2 பக்கமும் குரு ஆதரவாக இருக்கார். மகர கும்பத்துக்கு 2 பக்கமும் தரிசன பீடத்திலும் குரு இருக்கார். அதனால் அவர் குருவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து தான் எல்லா விதமான ஒரு காரியத்தையும் செய்வார். குருவோட அனுமதி இல்லாமல் செய்ய மாட்டாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்கள் எல்லாமே குருவினுடைய அனுமதி வாங்கணும். நீங்கள் குருவோட அனுமதி இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு கிராஜுவேட்டு நீங்களே போட்டுக்குவீங்களா? படித்து குரு சர்டிஃபிகேட் பண்ணியிருந்தா தானே போடுவோம். அந்த மாதிரி சனிக்கு என்னென்னதெல்லாம் செய்யலாம்னு இறைவன் கொடுத்ததுக்கு அந்த பவரை அங்கீகாரம் பண்ணவர் குரு தான். அப்படி இருக்கிற குரு இல்லாமல் ஜோதிடத்தில் எதையும் செய்ய முடியாது. அப்போ சனி பகவானுடைய அதிகாரம் பூரா இது வரைக்கும் அவரிடத்துல இருந்தது. இப்போ குரு வீட்டுக்கு வந்திருக்கிறார். இங்கே வந்து அவர் செய்ய வேண்டிய வேலை இந்த காலகட்டத்தில் இந்த இயற்கை என்ன பண்ணுச்சு, இயற்கை சேதனை வந்து மக்கள் என்ன பாதிச்சாங்க, நாடு என்ன நிலையில் இருக்குது, இப்படி எல்லாம் இது வந்து பொதுவாக அவர் விசாரிக்கிறது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 8வது வீட்டுக்கு சனி வந்திருக்கிற போது கொஞ்சம் நம்ம அடக்கி தான் வாசிக்கணும்.
ஐயா, அப்ப அவங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
எல்லாமே அவங்களுக்கு நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் என்னன்னா அவங்க வந்து நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காருங்கிற எண்ணத்தோடு வேலை செய்யணும். நாம தான் மேலே இருக்கோம், நமக்கு மேலே யாரும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது யாருமே, ஈவன் தோ நம்மளாக இருந்தாலும். ஏன்னா சிம்ம ராசிக்கு 8ல சனி வந்திருக்கார். சூரிய ராஜகிரகம், சூரியன் வந்து அரசனுக்குடைய கிரகம். அப்போ 8ல சனி வந்திருக்கிற போது அரசாட்சியில் குழப்பம், அரசியல்வாதிகளில் குழப்பம், அரசியலில் ஏற்றதாழ்வு, உடைபடுறது, கட்சி மாறுறது, இந்த மாதிரி எல்லாமே கொடுக்க நடக்க போகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலில் லைவ் கொடுத்தோம், அவர் தான் முத முத இவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எதுக்கும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அந்த அறிமுகம் பண்ணினவங்க மூலம் நம்ம வளர்ந்தோங்கிறத மறந்துட்டாங்கன்னா பாதிக்கும். அந்த அறிமுகம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு வந்து சூரியன் வந்து அந்த ராசிக்கு இப்போ 6ல் இருக்கார்.
சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி 6ல் இருக்கார். அங்கே இருக்கிறது முதல் கேது நட்சத்திரம், அவர் 2ல் இருக்கார். ஆனால் வாக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். பேச்சில் ரொம்ப ஆணவமாகவும் அகங்காரமாகவும் பேசிட்டோம்னா கேது தட்டிடுவார் 2ல இருந்து. அதனால் அது பேசக்கூடாது.
ஐயா, இப்ப அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய சிம்ம ராசிக்கு அதெல்லாம் தாராளமாக திருமணம், தாராளமாக குழந்தை பிறக்கும். அதில் இல்லை ஒன்றும் கவலை. தாராளமான நிறைய திருமணம் அர்த்தம் இல்லை, நல்ல தாராளமான ஒரு நல்ல அம்சமான பொண்ணாக கிடைக்கும். அதில் சிம்மத்துக்கு அதில் எல்லாம் ஒன்றும் குறையில்லை. அதே மாதிரி மன வாழ்க்கையும் நல்லா இருக்கும். குழந்தைகள் நடக்கும். இந்த அஷ்டம சனி தொடர்ந்து 2.5 வருஷம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் 2.5 வருஷம் பாதக சனி. பாதகம் ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாதகம், பாதக சனி வேற வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து கர்ம சனி. அப்போ இந்த 7.5 வருஷமும் சிம்மராசி வந்து எதையும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யணும். பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், பெரியவருடைய ஆலோசனைகளை கேட்கணும். தானே ஒன்றை எடுத்து செய்யக்கூடாது, தான் தோடியாக செய்யக்கூடாது. அப்போ 8ல் வந்திருக்கிற சனி அவங்களுடைய தவறுகள் இருந்தால் மட்டும்தான் பாதிப்பாரே தவிர அவங்க தவறு செய்யலைன்னா பாதிக்க மாட்டார். அந்த தவறு என்னன்னா, ஒரு செயலை நாம் அடைவதற்காக எந்த முயற்சியும் கடுமையாக எடுக்கணும். அந்த முயற்சி தான் கொஞ்சம் கடுமையாக எடுக்க வைப்பாரே தவிர, போன நேரத்தில் போன பீரியட் ஒரு ஆட்சியில் இருந்து கொடுத்ததெல்லாம் அந்த ஆட்சியாக சனி இருக்கிற போது என்னென்ன கொடுத்தா, நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் சனியினுடைய நட்சத்திரத்தில் மிக சிறந்தது அனுராதா, விருச்சிக ராசியில் இருக்கிற அனுராதா நட்சத்திரம். ரெண்டாவது உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கிற உத்திரட்டாதி. மூணாவது கடகத்தில் இருக்கிற பூசம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் 3 இருக்கு இல்லைங்களா, அது இருக்கிற வீடு எல்லாமே சிறப்படைவாங்க. அப்போ இந்த வருஷம் அந்த பிறக்கிற போதே சனி பயிற்சியாகிற போதே அனுச நட்சத்திரத்தில் தான் லக்னம் எடுக்குது. அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் லக்னம் எடுக்குது. ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் அந்த நட்சத்திரத்தில் சனி மாறுறாரு. அப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் டோட்டலாக எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்காக தான் வர்றாரு. எங்கே தவறுகள் இருந்தாலும் கண்டிப்பாக மாற்றி அமைச்சிடறாரு. ஒரு அஃபிஷியலாக ஒரு அதிகாரிக்கு தப்பு செஞ்சால் அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் வரும். ஒரு அரசியலில் தப்பு இருந்தால் அரசியலில் பாதிக்கும். ஒரு குடும்பத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா அது அதிகமாகும். அதை ஆகாமல் பார்த்துக்கணும்.
பொருளாதாரம், பணவரவு இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குங்க ஐயா?
சிம்ம ராசிக்காரருக்கு அஷ்டம சனியில் செலவுகள் அதிகம் வரும். வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு கூடும், செலவு தான் அதிகமாகும். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த செலவை வந்து சுப செலவாக மாற்றிக்கணும். ஒரு கல்யாணமாக, ஒரு வீடு கட்டுறதா, ஒரு நிலம் வாங்குறதா, அப்படி மாற்றிக்கணும். செலவாகும்னு தானே சொல்லியிருக்குது. செலவை நல்ல வழியில் பண்ணிக்கலாமே. அதனால் அது வீண் செலவாகாமையோ யாரையாவது நம்பி கொடுத்தாலோ ஏமாற்றம் வந்துடும். எப்போவுமே நீங்கள் உதாரணமாக ஒரு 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 இடத்துல இருப்போம், அவங்கனால முன்னேறி இருப்போம். அவங்கனால முன்னேறிட்டு அவங்களுக்கு பின்னால் அவங்க எதிரியாக இருந்த பக்கமே போயிடுவோம்.
அந்த மாதிரிலாம் பண்ணும்போது சிம்மராசி பாதிப்பாங்க.
ஐயா, இப்ப சிம்ம ராசியில இருக்க படிச்சுட்டு இருக்க குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் இவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள்,
2ல ஞானகாரர் இருக்கார், குரு 10ல இருக்கார். ஏன் படிப்பை பற்றி கவலை பண்ணுனீங்க? ஞானகாரனே 2ல இருக்காரு, முதல் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் ஞானகாரர் இருக்காரு. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய, லாபத்தில் சுகபாக்கியாதிபதி இருக்காரு, அதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
சிம்ம ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி.
மேற்படிப்பு நல்லா வரும், மேல்படிப்பு வரும், வெளிநாடுகள் போகலாம். நல்ல முயற்சி எடுத்தாங்கன்னா நல்லா படித்து மேல்நாடு போகலாம். இந்த முயற்சி தான் அவங்களுக்கு குறையாமல் இருக்கணும். ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் படிக்கணும் எய்ம் பண்ணாங்கன்னா, அவ்வளோ நேரம் படித்தாங்கன்னா கண்டிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கு இது நல்ல காலம். ஆனாலும் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா நிறைய குழப்பங்கள் படிக்கிற இடங்கள்லாம் நிறைய குழப்பங்கள், ரகளைகள், போராட்டங்கள் எல்லாம் நடக்கும். அது ஏற்கனவே நம்ம சொன்னோம். அதனால் நிறைய இடங்கள்ல பாருங்கள், காலேஜ் எல்லாம் கலாட்டா, இங்கே கலாட்டா, அங்கே கலாட்டா, இறந்துருக்குறாங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஐயா, இப்ப சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா அவங்களுக்கு?
செவ்வாய் 8ல் இருக்கிறதுனால ஆயுள் சம்பந்தப்படுறது கொஞ்சம் பயம் இல்லை. கொஞ்சம் ஆரோக்கிய செலவுகள் வரும், அது வராமல் முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கணும்.
இப்ப நீங்க நிறைய விஷயம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல சொன்னீங்க ஐயா. இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு இன்னும் சாதகமா அவங்க மாத்திக்கணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், போக வேண்டிய கோவில், வழிபட வேண்டிய தெய்வம்.
லட்சுமி நாராயணன் தன் கணவன் மனைவியாக நின்று இருக்கிற கோயில் இருக்கு இல்லைங்களா, லட்சுமி நாராயணன் அவரை தான் கும்பிடணும். அதுதான் அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். லட்சுமி நாராயணன் தான் அவங்களுக்கு வழிபாட்டுக்குடைய கடவுள். அதோட இந்த சனி பெயர்ச்சி ஆகிற போது அன்றைய நாடுக்குடைய தேவதை சிவபெருமான் தான், அன்னைக்குடைய சிவபெருமான் தான் அவர். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சூரியனுடைய புதல்வன், ஈஸ்வரனுடைய புதல்வன் இல்லையா, அவர் நெற்றிக்கல்ல இருந்து பிறந்தவர் இல்லையா? அதனால சிவனையும் முருகனையும் கும்பிடு. சிவகுருங்கிறாங்க இல்லையா, சிவசுப்பிரமணியம்ங்கிறாங்களா, அந்த மாதிரி சிவனையும் சுப்பிரமணியத்தையும் சேர்த்து கும்பிடணும். ஆரோக்கியத்துக்காக அவங்களுக்கு ஏதேனும் குறை வருதுன்னு பயம் இருந்தாலோ அல்லது ஆரோக்கியத்தை குறை இருக்கிறவங்களா சிம்மராசிக்காக இருந்தாலோ நம்ம அதை விரிவாக சொல்லக்கூடாது, மனசு பாதிக்கும் அவங்களுக்கு. அதுக்காக சுப்பிரமணிய புஜங்கம்னு இருக்குது. இந்த சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற அந்த 33 பாடலை பாடணும். சுப்பிரமணிய புஜங்கம் படித்தாங்கன்னா ஆதிசங்கரருக்கே ஆரோக்கியம் குறைஞ்ச போது சுப்பிரமணிய புஜங்கம் தான் படித்தார். அதனால் ஆதிசங்கரருக்கே குணமாச்சு சுப்பிரமணிய புஜங்கம் படிச்சுன்னா என்ன அர்த்தங்க? அதே மாதிரி முருகனுடைய அருள் வேணும். அப்போ நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. பன்னீர் இலை பார்த்துருக்கிறீங்களா? பன்னீர் இலையில் 12 கை இருக்கும் முருகனது. பன்னீர் இலையில் முருகனுடைய கை 12க்கு உண்டான பன்னீர் இலையில தான் அந்த விபூதி வச்சு கொடுப்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதில் 12 நரம்பு இருக்கும். அதில் விபூதி வச்சு கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா நல்லது. அது முருகன் கோயிலில் ஒரு அர்ச்சனை பண்ணியோ அவங்க வசதி போல் அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், அது அவங்க சௌகரியம். ஆனால் பன்னீர் இலையில் விபூதி திருச்செந்தூரில் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பன்னீர் இலையில் விபூதி வச்சு சாப்பிட்டாங்கன்னா ஒன்றும் பயம் இல்லை.
ஐயா, சிம்ம ராசிக்கான பலன்கள் சொன்னீங்க ஐயா. அடுத்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்க ஐயா?
கன்னி ராசியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது புதனுடைய ஆட்சி உச்ச வீடு. புதனுடைய ஆட்சி உச்ச வீடு, எல்லா கிரகத்துக்கும் ஆட்சி வீடு தனி, உச்ச வீடு தனி. புதனுக்கு மட்டும் ஆட்சியும் உச்சமும் ஒரே வீடு. அதனால் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதுமே நல்ல புனிதமானவங்க, உயர்ந்தவங்க, முன்னேற்றத்துக்குடையவங்க, வாழ்க்கையில் பல பேரையும் வாழ வைக்க பிறந்தவங்க கன்னிராசி. அதில் ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்கிற உங்களுக்கு கண்டச்சனி. இந்த கண்டச்சனி 7ல் வர்றாரு. அப்போ இந்த 7ல் வரும்போது அவங்க வந்து நிச்சயமாக வந்து கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டால் மட்டும்தான் கன்னிராசியுடைய எதிர்காலம் பிரகாசிக்கும். அவங்களுக்கு கோபம் இருக்கிற வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியாது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய முடியாது, அடைஞ்ச அதிர்ஷ்டத்தையும் தொலைச்சுக்கும். புரியுதா? புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன சொல்கிறேன் நான்? அவங்கள பெருசாக செலவு பண்ண சொல்கிறேன்னா கோபத்தை குறைச்சி, கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது. இந்த கன்னிராசிக்கு வர்ற கோபம் இருக்குது பாருங்க, அது கூட எவனாலையும் போராட முடியாது. ஏன்னா 3 8க்கு அதிபதி செவ்வாய், 3 8க்கு அதிபதி செவ்வாய். அதனால இந்த கன்னிராசிக்காரர்கள் கோபத்தால் தனக்கு விசுவாசமாக இருந்தவங்க, தன்னை வாழ வச்சவங்க, தன்னை காப்பாற்றுறவங்க, வாழ்க்கப்பட்டவங்க எல்லாரையுமே உங்கள் கோபம் தொலைச்சி போடும். அதனால கோபத்தை அறவே கன்னிராசிக்கு நான் சொல்ல ஒரு சகோதர மனப்பான்மையில் எல்லாருக்கும் சொன்னால், கோபத்தை தானம் பண்ணுங்க. நீ கோபப்பட்டதுனால என்ன செய்ய முடியும்? எதையாவது சாதிக்க முடியுமா? அதையே அன்பால் சாதிக்கலாம். ஆதிசங்கரர் கோபம் தான் என்ன இருக்கும்? அது மாதிரி ஒவ்வொரு பெரியோர்களும் கோபத்தை, மகான்கள் தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் கோபம் தான் என்ன இருக்கும்? அவங்க வந்து கன்னிராசிக்காரங்க இந்த கண்டச்சனி, அடுத்தது அஷ்டம சனி. இந்த 5 வருஷமும் கொஞ்சம் சோதனையான காலம். அதை அவங்க சாதனையாக மாற்றிக்கணும், வேதை இல்லாமல் பார்த்துக்கணும்னா சோதனையே சாதனையாக்கி வேதனை இல்லாமல் பார்த்துக்கணும், கோபத்தை தானம் பண்ணிடணும்.
ஐயா, அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை
இப்போ திருப்ப காசிக்கு போனீங்கன்னா கூட சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்சது எதையாவது விட்டுருன்னு சொல்கிறாங்க இல்லையா?
விட்டுட்டு வாங்க.
அந்த மாதிரி கன்னி ராசி வந்து கோபத்தை விட்டுட்டா காசியில் விட்ட பொருளுக்கு தரணும் 7 ஜென்மத்துக்கு உண்டான பாவம் போகும். கோபம் இருந்தால் அவங்க மட்டுமல்ல, என்டையர் ஃபேமிலி, அவங்களோட சேர்ந்தவங்க, பிறந்தவங்க, கூட இருக்கிறவங்க, உறவுகள், வேலை பார்க்குற இடம், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் விரோதியாக்கிறோம்.
திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இது எப்படி இருக்கும் ஐயா கன்னி ராசியை பொறுத்தவரை?
கன்னி ராசிக்கு திருமண வாழ்க்கையும் பாதிக்காது, குழந்தையும் பாதிக்காது. கன்னி ராசிக்காரருடைய திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியமும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப போராடி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அந்த போராட்டத்தினுடைய காரணம் மன வாழ்க்கைக்கு பிறகுதான் கன்னி ராசி பிரபலம் அடையும். மன வாழ்க்கை வரைக்கும் வாழ்க்கையில் எல்லா போராட்டம், எல்லா கஷ்டம், எல்லா சோதனைகளையும் சந்திச்சு தான் வரும். மன வாழ்க்கைக்கு பிறகு அது ராஜபோகம்தான், அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களுடைய வேலை, தொழில், உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
அவங்க வேலையே பார்க்க வேண்டிய ராஜயோகம் அது.
அவங்க பிஃபோர் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்தாலும் அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதெல்லாம் அவங்க வேலைக்கு போகிற ராசி அல்ல கன்னி ராசி. கன்னி ராசி வந்து பிறப்பால் எப்படி இருந்தாலும் கூட மன வாழ்க்கைக்கு பிறகு அவங்க கோடீஸ்வரியாக தான் வாழ்வாங்க. பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். கோடீஸ்வர யோகம் யாருக்கு இருக்குதுன்னா கன்னிராசிக்கு தான் இருக்குது. அதனால் வேலை பார்க்குறதுக்கு அவங்க விருப்பத்தை பொறுத்தது. என்ன வேலை பார்த்தாலும் அவங்களால அவங்களோட அதிர்ஷ்டத்துக்கு அளவு சம்பாதிக்க முடியாது. அவங்க கதவை தட்டும் அந்த அதிர்ஷ்டம் வீட்டில், அந்த அளவுக்கு அதிர்ஷ்டக்காரர்.
அப்ப பொருளாதாரம், பணவரவு எல்லாமே வந்து
எதுலேயுமே கன்னிராசி தோத்து நிற்காது.
ஐயா, இப்ப அவங்களுடைய கன்னி ராசியில இருக்க மாணவர்கள், இளைஞர்கள் இவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
கன்னி ராசியே புதன் வித்யாகாரன். கன்னி ராசி குடையவனே புதன் வித்யாகாரன். அவர் தான் வித்தியை கொடுக்குறவரே. அதனால அவங்க ஹை குவாலிஃபிகேஷன் வரணும். அவங்க வந்து உயர்ந்த, அதாவது பிஜி பண்ணணும் கண்டிப்பாக. அவங்க 10th 12th விட்டாங்கன்னா போச்சு. கஷ்டப்பட்டு டிகிரி வாங்கணும். மேற்கொண்டு பிஜி பண்ணுனா கன்னி ராசிக்கு அபரிமிதமான யோகம் வரும். படிக்கிற காலத்தில் கண்டிப்பாக அவங்க எய்ம் வந்து பிஜி பண்ணணும்னு இருக்கணும். ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு வந்து லைஃப் நல்லா, அவங்க ஒன்றுமே இல்லை, படிக்கவே இல்லை, ஒன்றுமே இல்லை, பரமையாலையாக இருந்தாலும் கன்னி ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் கட்டாயமாக கோடீஸ்வர யோகத்தை அனுபவிப்பாங்க.
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இப்ப கன்னி ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எவ்வளவு சாதகமா இருக்குங்க ஐயா?
சனி கன்னிராசிக்கு யோகாதிபதி இல்லை. கன்னிராசிக்கு அவர் யோகாதிபதியும் ரோகாதிபதியும். யோகத்தை அடையணும்னா கோபத்தை விடணும், ரோகத்தை அடையணும்னா கோபத்தை வச்சுக்கணும்.
ஐயா, இப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில உடல் நலம் எவ்வளவு அவங்க கவனமா இருக்கணும், அது சார்ந்த விஷயங்கள்ல எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் ஐயா?
கன்னிராசிக்காரங்களுக்கு சாதாரணமான கம்ப்ளைண்ட் வரும். ஒரு சுகர், இப்போ தான் யாரை பார்த்தாலும் சுகருங்கிறாங்க. அது மருந்துகள் இல்லாமல் கொஞ்சம் வாக் பண்ணணும் கன்னிராசி. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிக்காத உணவை சாப்பிடக்கூடாது. அதிகம் பழங்கள் சாப்பிடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு பிடிக்காத உணவை குறைச்சிக்கணும். வாக் பண்ணணும், கண்டிப்பாக வாக் பண்ணணும். பெரிய நோய் ஒன்றும் அவங்களுக்கு வராது. யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம், வயிற்று வலி வரலாம், பெயின் வரலாம், இந்த மாதிரி கொஞ்சம் டயர்ட்னஸ் வரலாம், சோர்வு வரலாம். அதுக்கெல்லாம் அவங்க அதுக்கு தகுந்த ஒரு வெஜிடபிள்ஸு, அதுக்கு தகுந்த ஆகாரம், அந்த வைட்டமின் ஐட்டமெல்லாம் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாங்க
ஆரோக்கியமெல்லாம் பெருசாக அவங்களோட பாதிச்சிடாது.
ஐயா. இப்ப கன்னி ராசிக்கான பலன்கள் சொன்னீங்க. இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன பரிகாரம், என்ன கோவிலுக்கு போகணுங்க ஐயா?
கன்னி பயிற்சிக்கு பரிகாரமே ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சனியோட நெருங்கிய உச்சகட்ட நண்பன் புதன். அவங்க செய்யணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்டசனி வந்திருக்கிறதுனால, அவர் யோகாதிபதியாக இருக்கிறனால கண்டசனியோ அஷ்டம சனியோ அவங்களை கெடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. ஆனாலும் தவறாமல் கால பைரவரை கும்பிடணும். கால பைரவரை கும்பிடணும். நான் முதல்லயே தீபம் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. தீபம் சொல்லியிருக்கு இல்லையா? என்ன தீபம் அதை பண்ணணும்.
பஞ்சகவ்ய தீபம்.
என்ன தீபம் சொல்லுங்க?
பஞ்சகவ்ய தீபம்.
பஞ்சகவ்ய விளக்கு. அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அந்த விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி அந்த தாமரை திரியில் நெய் ஊற்றி தாளம்பூ குங்குமம் வச்சு அந்த விளக்குக்கு சந்தனம் வச்சு தாளம்பூ குங்குமம் வச்சு அந்த பைரவரை வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு சனி பகவான் நம்மளோட குரு பைரவர், சனி பகவானுக்கே குரு பைரவர், சனி புதனுக்கு யோகாதிபதி. அதனால அவங்க நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அவங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த யோகாதிபதி 5ஆம் இடமா வர்றதுனால அவங்க குழந்தைகளை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.